இந்த சீமான் சொம்பு இருக்குல்ல, ஆதாரத்தை பிடிக்கிட்டு வந்து தள்ளிட்டாராம் அப்படியே. காட்டுறாராம் ஆதாரத்தை, ஆதாரத்தை வச்சு பேசுகிறாராம். சொம்பு அடிக்காதடா சீமானுக்கு உட்காந்து, எதுக்கு இந்த அளவுக்கு சொம்பு அடிக்கிற? தேவை இருக்குது அண்ணா ஒன்று தப்பாக பேசிட்டாருன்னா அதுக்குன்னு நீ என்ன வேணாலும் பேசுவ, பொருள் தர, நீ ஒரு பொருள் அவர் எழுதுனதுக்குன்னு. இவன் ஒரு பிட்டை காட்டுறான். அதான் ஆனைமுத்து ஐயா வந்து பெரியார் சிந்தனைன்னு ஒரு பேப்பர் ஒன்று காட்டுறான். அது உண்மையாக என்னன்னு தெரியல, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து என்ன எழுதிருக்குன்னா வந்து புராணத்தில் இப்படி இப்படிலாம் செக்ஸ் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லுது. அப்புறம் வந்து சாதி, மதம், இனம் இதுக்கு ஒரு முறை செக்ஸ் வச்சுக்க இருக்குது. நம்மள்கிட்ட கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்னா சமயோஜிதப்படி யோசிக்கணும், சமயோஜிதப்படி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்னு அவர் சொல்கிறாரு, ஓகேங்களா? இதான் அந்த பேப்பரில் இருக்கிறது, அவனுங்க சொல்கிற பேப்பரில். அது உண்மையாக பொய்யான்லாம் அடுத்த கட்ட பிரச்சனை. ஆனால் அதில் அப்படி தான் இருக்குது. இதில் வந்து சமயோஜிதம்னா இவனுக்கு வந்து என்ன பொருள்னா அம்மா கூடயோ தங்கச்சி கூடயோ அக்கா கூடயோ உறவு வச்சுக்கணும் அர்த்தமா. ஏன்னா உங்கள் எண்ண ஓட்டத்தில் அப்படி ஓடுதுடா, வேற ஒன்றும் கிடையாது. சமயோஜிதப்படி அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறான் என்னன்னு வச்சிங்களா, அதாவது விக்ரம் பிரபு.